வணக்கம் நண்பர்களே, welcome to VDTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சுத்தி சுத்தி கடன், சுத்தி இந்த பக்கமும் கடனும், இந்த பக்கமும் கடனு, இந்த பக்கமும் கடனு, இந்த பக்கமும் கடன். ஆனா வருமானம் மட்டும் ஏதோ ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸ் வழியா உள்ள தண்ணியா வந்து ஊத்திட்டு இருக்குது, சொட்டு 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 சொட்டா. அப்போ கடன் அப்படின்றது ஏதோ அணைய திறந்து விட்ட மாதிரி நமக்கு சுத்தி நம்மளை மூழ்கடிச்சிட்டு இருக்குது வேகமா. ஆனா வருமானம் அப்படின்ற ஒரு அவுட் அப்படின்றது சின்ன ஒரு பைப் மூலியமா தண்ணி வெளியில போய் சொட்டு சொட்டா ஊத்திட்டு இருக்கு. இது என்னைக்கு குறைஞ்சி நம்ம என்னைக்கு இந்த வெள்ளத்துல இருந்து கீழே இறங்கும்? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். கண்டிப்பா நம்ம சேனலை அதிகமாக ஃபாலோ பண்றவங்க இந்த மாதிரி கடன் பிரச்சனையில இருக்கக்கூடியவங்கள தான் இருப்பாங்க. ஸோ முதல்ல நான் இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லிடணும், நான் தெளிவுபடுத்தணும்னு நான் விரும்புகிறேன். இந்த வீடியோ ஒன்லி ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ்க்கும் நாலேஜ் பர்பஸ்க்கும் உருவாக்கப்பட்டது. அதே போல இந்த வீடியோவில் நான் ஃபினான்ஷியல் அட்வைஸ் எதுவுமே கொடுக்க போகிறது கிடையாது. நான் இந்த ஃபீல்டில் இத்தனை வருஷமா நிறைய வருஷமா இருந்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு சில அனுபவங்கள் இருக்குது, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. சரி, ஓகே. இப்போ சுற்றி சுற்றி கடன், இந்த கடன் நம்மளைய அப்படியே மூழ்கடிக்கிற நிலைமைக்கு உள்ள வந்துருச்சு. இதெல்லாம் பார்த்து நம்ம என்ன செய்யறோம்னா பயப்படுறோம் அப்படின்றது தான் இங்க ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. நம்ம இந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம என்ன வேலை பார்க்கறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பயப்படுறோம், அது உண்மைதான். முதல்ல பயப்படுறோம், ஐயோ என்ன ஆயிடுமோ ஏது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இருக்கிறோம். இது மட்டும்தான் தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்குது. இதை சால்வ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழியை நம்ம தேடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அட போயா, எனக்கே மாசம் 5000 6000 கட்ட வேண்டியது இருக்குது. நான் இப்போ மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன். அவன் ஒரு 20,000 கொடுக்குறான், எனக்கு வீட்டு செலவு 22,000 ஆகுது. இதுல என்னத்தை போய் நான் இன்னொரு வேலையை செஞ்சு அவன் ஒரு 2000 3000 கொடுப்பான், அதை வச்சு நான் எப்படி அந்த கடன் அடைக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம பூமிக்குள்ள இருக்கக்கூடிய விதை எப்பயாவது ஒரு சின்ன ஒரு நீர் வந்தாலே போதும், அது மழையா இருக்கட்டும், ஒரு முகம் கழுவுற தண்ணியாக கூட இருக்கட்டும், அது என்ன செய்யும்னா எதையுமே பார்க்காது. இது எனக்கு கொஞ்சமான தண்ணியா, இல்லை கொஞ்சம் பத்துற மாதிரி ரொம்ப அதிகமா இருக்கா, இல்லை கம்மியா இருக்கா, இல்லை மீடியமா இருக்கா அப்படின்ற மாதிரி அது யோசிக்காது. அதுக்கு தேவை தண்ணி. அந்த தண்ணி அந்த விதை மேல பட்ட உடனே அந்த விதை துளிர் விட ஆரம்பிச்சு, அதுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் வெளியில வர ஆரம்பிச்சு. இதுதான் நம்மளாம் என்ன யோசிச்சுட்டு இருக்கிறோம்னா, நான் இப்ப இந்த கொஞ்சம் கொஞ்சமா கடன் அடிச்சு என்னையா பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். முதல்ல ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஒரு தடவை இந்த ஒரு சூழ்நிலை அப்படின்றது நடந்துச்சு. நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் ஃபுட் பாண்டா இந்த ஸ்விக்கி இதுலலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கக்குள்ளதான் என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஒரு 5000 அப்படின்றது எனக்கு தேவைப்படுது. ஆனா அந்த 5000 எனக்கு பல்கா தேவைப்படுது. இப்ப நான் இதுல வேலைக்கு போனேன், அப்பெல்லாம் எனக்கு இந்த இதனுடைய ட்ரிக்ஸ் எல்லாம் தெரியாது. ஒரு நாளைக்கு இப்படி வேலை பார்த்தா எனக்கு ஒரு நாளைக்கே எனக்கு 1000 2000 வரும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் என்ன நினைச்சேன்னா, இதுல எங்கடா வேலை பார்த்து சம்பாதிக்க போறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு ரேண்டமா ஒரு வேலை பார்த்தேன். என் கூட வந்துட்டு என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தரும் வந்துட்டு அதே வேலையும் பார்க்கறாரு. இப்ப ரெண்டு பேருமே ஒரே வேலை ஒரே நேரத்திலே பாக்குறோம். அப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு வந்துட்டு ஒரு வாரத்துக்கான காசு அப்படின்றது 3000 ரூபா வந்துச்சு. ஆனா அவர் அதே வேலையை செஞ்சவர் அவர் 7000 அப்படின்றது எடுத்தார்.
ஸோ இது எதுவுமே வந்துட்டு என்னை பாதிக்கலை. ஏன்னா நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்திருந்தேன்னா என்னால் இன்னும் பணம் சம்பாதிச்சிருக்க முடியும். என்னுடைய டோட்டலான செலவுக்கு என்னால் பணம் சம்பாதிச்சிருக்க முடியும். ஆனால் இப்போ நான் வெறும் 3000 தானே சம்பாரிச்சேன், இது ஏதாவது எனக்கு வகையில நஷ்டம் ஏற்பட்டிருக்குதா, இது பெட்ரோல் கன்வீனியன்ஸ்லாம் போகதான் 3000 சம்பாரிச்சா நஷ்டம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இது எனக்கு ஒரு பாரத்தை குறைச்சிருக்குது. இப்போ ஒரு 3 செங்கலை என் தலையில வச்சு நான் எடுத்துட்டு போறேன். நான் இப்போ அதில் 3 செங்கலையுமே எடுக்கிறது எனக்கு நல்லா வெயிட் குறையும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம்தான். அதே சமயம் ஒரு செங்கலை எடுத்தாலும் 2 செங்கலை எடுத்தாலும் எனக்கு வெயிட் குறையும் தானே. அப்போ பாரம் அப்படின்றது குறையுது. அப்போ ஆப்வியஸ்லி நான் ஒரு பெரிய தொகைக்காக நான் முயற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன தொகை, அதுவும் என் உழைப்பு மூலியமா வருது அப்படின்ற பட்சத்துல அது என்னுடைய சுமைகளை குறைக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்க என்ன நம்மள என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வந்தா முழுசா தான் வரணும், இது என்ன பாதி பாதியா கொஞ்சம் கொஞ்சமா, இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன், என் மேலும் 2000 ரூபாய் கடன் வாங்க போறேன், அதுக்கே நம்ம கஷ்டப்பட்டு காசு வாங்கணும். இதுதான் நம்மளுடைய வந்துட்டு இப்ப இருக்கிற நிலைமை அப்படின்றது போயிட்டு இருக்கு. யோசிக்கிறது அப்படின்றது நம்ம எப்பவுமே சரி மோட்டிவேஷனலா யோசிக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நம்ம மோட்டிவேஷனலா யோசிக்கிறதே கிடையாது. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி மாறிட்டு இருக்கிறோம்னா, எல்லாமே எனக்கு சட்டு சட்டு நடந்தணும். ஏன்பா ஒரு கடன் தரான் சட்டுன்னு நடக்குது, அப்ப சம்பாதிக்கிறதும் சட்டுன்னு தானே நடக்கணும். அப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல நமக்கு ஒரு விதமான வந்துட்டு ஒரு லேசினஸ் இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் ஃபீலிங். எனக்கும் இதெல்லாம் இருந்திருக்குது, சொல்றேன். ஒரு லேசினஸ் இருக்கோ கண்டிப்பா. ஏன்னா இப்ப நம்ம ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 500 600 நம்ம வந்துட்டு சம்பளம் அப்படின்றது வாங்குறோம். இது நீங்க மாச கணக்குல இருக்க சம்பளத்தை நீங்க டெய்லி கணக்குக்கு போட்டீங்கன்னா அப்போ நம்ம சிறுக சிறுக சேர்த்து தான் பெரிய தொகை அப்படின்றதுக்குள்ள போறோம். அந்த ஒரு ஏன் ஒரு தன்னம்பிக்கை நமக்கு வர மாட்டேங்குது? அப்ப சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்னதா பணம் சேர்த்தாலே நமக்கு போதுமான ஒண்ணு அப்படின்ற ஏன் ஒரு நம்பிக்கை வர மாட்டேங்குது? நம்ம எந்த பக்கமுமே வழி இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா நான் சொல்றேன், நானு சம்பாதிக்கணும்னு நினைச்சிட்டா டீ காஃபி வித்து கூட சம்பாதிக்கலாம். டீ காஃபில நம்ம ஒன்றும் வந்துட்டு பச்சை தண்ணியை டீ காஃபின்னு போய் சொல்லி விற்க போறது கிடையாது. டீ காஃபி வித்து கூட சம்பாதிக்கலாம். நான் ஆல்ரெடி இதை பத்தி பேசியிருப்பேன் நம்மளுடைய VDTamilல. சைக்கிள்ல போய் டீ வித்தவர் இன்னைக்கு 3 பிரான்ச்சுக்கு ஓனர். அவர் ஒன்றும் லேசில் அந்த இடத்துக்கு வரல, கஷ்டப்பட்டாரு, ஏமாத்துனாங்க. அதையும் தாண்டி இந்த ஃபீல்டில் இதெல்லாம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவர் அவர் என்ன பண்ணாருன்னா மறுபடியும் கடையை போடுறாரு. அதை இன்னும் அவருடைய விருப்பப்படி வந்து பாத்துக்கிறாரு. இப்ப அவருடைய நிலைமை 3 கடை. இப்ப எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு பென்ஸு காரை இன்னும் வாங்க போறாருன்னு நினைக்கிறேன் நான். டீ கடை வச்சுட்டு இருக்கிற பென்ஸு கார் வாங்குவாருன்னு நினைச்சிருக்கீங்களா? இந்த தள்ளு வண்டியிலலாம் சாரி சைக்கிள்லாம் வந்துட்டு பின்னாடி பெரிய ட்ரம்மு மாதிரி கட்டிக்கிட்டு டீ விற்க போவாங்கல்ல, அவங்கள சொல்றேன் நான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு லிட்டர் பால் வாங்குறீங்க. அந்த 1 லிட்டர் பால்ல நீங்க கண்டிப்பா வந்துட்டு நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணி அப்படின்றது வந்து கலப்பாங்க. ஏன்னா அது கொஞ்சம் திக்கா இருக்கக்கூடிய பால் அப்படின்றது வாங்குவாங்க. 1 லிட்டர் பால்ல நம்ம என்ன வந்துட்டு 100 100 ml tea அப்படின்றது கொடுக்குறாங்களா? நான் சின்ன கப்பில் எவ்வளோங்க வரும்? இவ்வளோ வந்து கப்பில் எவ்வளோ வரும்? 50 கிராம் 50 மில்லி அப்படின்றது வரும். இந்த 50 மில்லி டீ அப்படின்றத நீங்கள் வந்துட்டு 1 லிட்டர்ல 1000த்துல நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ வருது? அப்போ எனக்கு தெரிஞ்சு அது எங்கேயோ வந்துட்டு போகுது. அதில் ஒரு 500 வேற வந்து எக்ஸ்ட்ரா அரை லிட்டர் வேற எக்ஸ்ட்ரா கலக்குறீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இது ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பாலில் நீங்க 1.5 லிட்டர் பால்னு வச்சுக்கணும். நீங்க 1.5 லிட்டர் பால் அதுல நீங்க வந்துட்டு ஒரு 20 டீ விற்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அப்போ உங்களுக்கு எவ்வளவு அந்த அமௌண்ட் வருது? 20 டீ அப்படின்றது ஒரு டீ வந்து 10 ரூபா, இவ்வளவுதான். ஒரு டீ 10 ரூபா. நான் குறைச்சலா சொல்றேன், நான் ஒரு டீ 10 ரூபா. அப்ப 20 டீனா 200 ரூபா. நீங்க இந்த பாலை எவ்வளோக்கு வாங்கியிருப்பீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா அதை ஒரு 50 ரூபாய்க்கோ என்னமோ தான் வாங்கியிருப்பீங்க. டீ பால் செலவு சரி 100 ரூபா வச்சுக்கோங்களேன். அப்போ பாதிக்கு பாதி லாபம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதுதான் சொல்றேன். அதுக்காக போய் எல்லாரும் டீ வீங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லல. ஒரு சின்ன ஒரு ஐடியா, நம்ம பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எதுவுமே தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரைக்கும் இது ஒரு நல்ல ஐடியா தான். எனக்கு வருமானம் மட்டும் ஏதாவது இப்போ இருந்துச்சுன்னா நானும் அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேன் நான். ஸோ இந்த மாதிரி டீ விற்கிற பிஸ்னஸ் அப்படின்றது பண்ணிடுவேன். ஏன்னா மக்கள் எல்லாருமே டீ காஃபி குடிக்கிறதுல வந்து ரொம்ப ஈடுபாடு அப்படின்றதுல இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு சில நேரங்களில் ரிலாக்ஸேஷன் கொடுக்கறது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த டீ காஃபி தான். நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ எத்தனை பேர் வந்து டீ காஃபி அப்படின்றது குடிக்கிறீங்க? கண்டிப்பாக வந்துட்டு முக்கால்வாசி பேர்ல 90% குடிப்பீங்க. நானே வந்துட்டு 100% ஆட் ஆகிக்கிறேன். நானே வந்துட்டு ஒரு 1 வீக் முன்னாடி டீ காஃபி குடிச்சிட்டு இருந்தோம்னா, பட் இப்போ கிரீன் டீ அப்படின்றதுக்கு மாறிட்டேன். வயிறு கொஞ்சம் சுகர் பால் எல்லாம் போகிறதுனால எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதனால நான் லிப்டனில் கிரீன் டீ அப்படின்றது மாறிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு லிப்டன் கிரீன் டீ தேவைன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. சரி, ஓகேங்க. இது ஸ்பான்சர்லாம் கிடையாதுங்க. நான் குடிச்சிட்டு இருக்கிறேன், அது நல்லா இருக்கு, வயிறு கொஞ்சம் எரிச்சல் இல்லாமல் இருக்கு, அதை உங்கள்கிட்ட சொல்றேன், அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி வழிகள் அப்படின்றது ஏராளமா இருக்கு. நம்ம அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, எனக்கு வந்தா முழுசா வரணும், அதாவது வந்தா ராஜாவா தான் வரணும்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா? நடிச்சா டைரக்டா ஹீரோ தான். ஸோ எங்க சைடு ஆக்டர் வெளிநாட்டு மாப்பிள்ளை அதெல்லாம் வந்துட்டு கிடையாது அப்படின்ற மாதிரி. அந்த காமெடியா பேசினவரே எங்க போனாருன்னு தெரியல. சரி, ஓகேங்க. அதையும் காமெடிக்காக தான் சொன்னாரு. ஆனா அந்த காமெடியை பேசினவரே காணா போயிட்டாரு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே கைஸ். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு புரிதல் கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் இப்படிதான் இருந்தேன். அட போடா என்னடா போடா, வந்தா மொத்தமாக இல்லை யார்ட்டா கடன் வாங்கி கொடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன் நான். இப்போ மாறி இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனல்ல நான் இதை பத்தி தெளிவாக பேசியிருப்பேன். நான் எனக்கு நிறைய பேர் கால் பண்ணிட்டே இருக்காங்க, இப்போ வரைக்கும் என்ன டெம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன டெம்ப், ஏது என்ன அப்படின்றத நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனல் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டு டெலகிராம்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ரெண்டு சேனலுமே வீடியோ போட்டால் அங்கே தான் லிங்க் அப்படின்றத ஷேர் பண்ணுவோம். நான் இந்த வீடியோ கீழேயும் அந்த வீடியோவோட லிங்க் அப்படின்றது கொடுக்குறேன். மறக்காம அதெல்லாம் போய் பாருங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். ஸோ இந்த வீடியோ ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையவே கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ்க்காகவும் நாலேஜ் பர்பஸ்க்காகவும் உருவாக்கப்பட்டது தான். என்னுடைய அனுபவங்களும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.